ஹதீஸ் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு பஸ்ஸில் பயணித்து வருகையில் வெளியே பரந்த கிராம பசுமை காட்சிகள் ஓர் அமைதியான இசையை ஒலிக்கின்றன போல தோன்றியது. மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு வீட்டை காணும் அந்த ஆவல் பஸ்ஸின் மெதுவான பயணத்தையும் பரிதவிக்க வைத்தது. வீட்டுக்கு வந்ததும் அப்பா அம்மா அவரை ஒரு புன்னகையுடன் வரவேற்றார்கள். ஆனால் அடுத்த நாளே அவர்கள் ஒரு நெருங்கிய உறவினரின் திருமணத்திற்கு சென்னைக்கு செல்ல வேண்டியுள்ளது என்றார்கள். இரவு வரை விமானம் இருந்ததால் நேரம் அவசரமாக கழிந்தது. வீட்டில் யாராவது இருக்கிறார்களா? ஹதீஸ் கேட்டார். ஹதீஸ், உன் அண்ணி குமுதா இருக்கிறாள். அவளுடனே அவளது பிள்ளையும் இருக்கு, அம்மா சொன்னார். குமுதா கல்யாணமான பின்னர் வீடு வந்தவுடன் ஹதீஸுக்கு பிடித்தமானவராக மாறியவள். தன்னளவான மென்மையும் மெல்லிய பேச்சும் சில நேரங்களில் வார்த்தையில்லாத பார்வைகளும் அவளை தனித்தவையாக்கின. ஆனால் அவள் அன்னையின் மனைவி. அதற்கு எல்லா சிந்தனைகளும் எல்லை வேகமாக சட்டென நிற்க வேண்டியதுதான். அந்த மாலை இடியுடன் மழை சொரிந்தது. பனிக்காற்று வீசத் தொடங்க வெயில் வாடிய மண் வாசனையும் மழையின் துளிகளும் வீட்டை மயக்கும் கவிதையாக்கின. சில நிமிடங்களில் மின் ஒளி சாமான்யமாக மெதுவாக ஒளிவிட்டு முழுதாக மாயமாகிவிட்டது. கரண்ட் போயிடுச்சு, குமுதா பசும்பிள்ளையுடன் வருத்தமாக சொன்னாள். ஹதீஸ் மின்சார தட்டில் ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து ஏற்றினான். மெழுகுவர்த்தியின் ஒளியில் குமுதா அவளது இடைநீள நிறையிழந்த சேலையுடன் ஒரு தேவதை போல தெரிந்தாள். முகத்தில் இருட்டு ஒளி இரண்டும் கலந்து புதுவித ஒளிர்வு ஒன்று ஏற்பட்டது. குழந்தையை மெதுவாக தூங்க வைத்தவள் மெழுகுவர்த்தி ஒளியில் ஹதீஸின் முகத்தை பார்த்தாள். நிமிடங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. சொற்கள் இல்லாத மௌனத்தில் இருவரும் இருந்தனர். அந்த மழையினும் அந்த இருட்டினும் மேலான ஒன்று, ஒரு உணர்வின் ஆரம்பம். நீ நன்கு வாசிக்கிறாயே, ஒரு கதை சொல்றியா? குமுதா கேட்டாள் மெதுவாக. ஹதீஸ் அவளது கண்களில் ஏதோ தேடினான். அது குழந்தை போன்ற ஆர்வமா, இல்லை ஏதோ மறைமுகமான வேண்டுதலா என்ற புரியாத பரிதாபத்தில் ஒரு சிறிய குழப்பத்துடன் கதை சொல்லத் தொடங்கினான். அவன் சொன்னது ஓர் உறவுகளுக்கு அப்பாற்பட்ட காதல் கதையாக இருந்தது. ஆனால் அந்த கதை ஒரு வகையில் இருவருடைய உள்ளங்களை கவர்ந்தது. அவர் சொன்ன கதையின் மைய கதாபாத்திரங்கள் அவர்கள் இருவரையே பிரதிபலிக்கின்றன என்று குமுதா உணர்ந்தாள். இந்த கதையில் அந்த பொண்ணு ஏன் அந்த பையனிடம் உணர்ச்சிகள் வளர வைச்சா? குமுதா கேட்டாள். அவன் பேசாமல் பாசம் கொடுத்ததால அவளுக்கு அப்பதான் புரிஞ்சது, மெளனம்தான் சில நேரங்களில் மிகுந்த காதலின் ஓசை. ஹதீஸ் பதில் சொன்னான். மழை இன்னும் நனைத்து கொண்டிருந்தது.
குழந்தை தூங்கியபின் குமுதா மெதுவாக மெழுகுவர்த்தி அருகே வந்து நின்றாள். அவளது கை ஹதீஸின் மேசையின் மேல் படர்ந்தது. நெஞ்சோடு உறைந்த பனியாற்றைப் போல. அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அதை தடுக்கவும் செய்யவில்லை. அந்த மின்னீக்கம் இருவருக்குமான எல்லையையும் நேரமையும் இடரடித்துவிட்டது. குமுதாவின் முகம் மெழுகுவர்த்தியின் ஒளியில் நெருங்க, அவர் கண்கள் மூடியதும் ஏதோ திறந்தது போல உணர்ந்தான் ஹதீஸ். அந்த இரவு ஒரு புது தொடக்கமா? இல்லை ஒரு தப்பான பாய்ச்சலா? மழை நின்றது. மின் ஒளி திரும்ப வந்தது. மெழுகுவர்த்தி மெதுவாக நெருங்கி மாயமானது. ஆனால் இருவருடைய உள்ளத்தில் ஏற்றிய ஒளி இன்னும் அணையவில்லை. அடுத்த நாள் காலை. பனிவடியும் தெளிவு. மழையின் சாமர்த்தியம் வீதிகளில் பதிந்திருந்தது. வீட்டுக்குள் ஒரு அமைதியான நிலை. குழந்தை விழித்துவிட்டது. குமுதா எப்போதும் போல் அவளது பொறுப்புகளில் முழுமையாக மூழ்கியிருந்தாள். ஆனால் ஹதீஸ் மட்டும் மெழுகுவர்த்தி முடிந்த அந்த இரவின் நினைவுகளில் சிக்கிக் கொண்டிருந்தான். அது ஒரு தவறா? இல்லையா? நான் ஒரு கதை சொன்னேன். அவள் கேட்க தயாரிருந்தாள். அந்த கதை இருவரின் உணர்வுகளை உருகவிட்டது. ஆனால் அந்த உருகல் எங்கேயோ பிழையாகச் செல்கிறது என அவனது மனசு கிசுகிசுத்தது. ஹதீஸ்! குமுதா சமையல் அறையிலிருந்து அழைத்தாள். அவன் அருகே சென்றான். நேத்து நமக்குள் நடந்ததுல எதுவும் தவறில்லையா? அவள் கேள்வி நேர்மையானதாயிருந்தது. ஆனால் அதில் பதற்றமும் கலந்திருந்தது. நாம் ஒன்னும் தப்பானதில்லாத விஷயத்தை தான் பகிர்ந்தோம். காதலா அது? இல்ல ஒரு நெருக்கமா? எனக்கே தெரியல. ஆனா அது உண்மைதான், ஹதீஸ் சொன்னான். அவளுக்கு நேராக காணாமல் சன்னலுக்கு வெளியே பார்க்கின்றபடி. நீ பேசுறது என் உள்ளத்தையும் சொல்ற மாதிரி இருக்கு என்றாள் குமுதா. அந்த வார்த்தைகள் இருவருக்குள்ளும் அடங்கியிருந்த சோதனைகளை வெளிக்கொணர்ந்தது. ஒரு குழந்தையின் தாய், ஒரு அன்னையின் மனைவி. அந்த சமூக கட்டுப்பாடுகளுக்குள் அந்த இரவின் நொடிகள் ஒரு சிறு ஒளிச்சீலையாகவே இருந்தாலும் அது உயிர் வாங்கும் உணர்வாகவே இருந்தது. நாம இப்படி இருக்க முடியாது ஹதீஸ், அது நியாயமில்லை, குமுதா மெதுவாக சொல்ல ஹதீஸ் தலையாட்டினான். நீ என் அண்ணியாதான், அதில் மாற்றமில்லை. ஆனா அந்த உணர்வு, அது ஒரு மழைக்கால தூரம் மாதிரி நம்மை தொட்டுச் சென்று விட்டது. நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனாலும் அதை தொடர முடியாது. ஒரு மௌனம். அந்த மௌனத்தில் அந்த இரவின் ஒவ்வொரு நொடியும், மெழுகுவர்த்தியின் நடுக்கத்தில் ஏற்பட்ட அந்த நெருக்கமும் கண்களில் ஒரு மெல்லிய நீர்த்துளியாக வெளிப்பட்டது. அந்த வாரத்தின் இறுதியில் ஹதீஸ் நகரத்துக்கு வேலைக்காக புறப்பட்டான்.
வீட்டை விட்டு சென்றபோது கண்களில் ஒரு பாரம், மனதில் ஒரு மழை. குமுதா கதவோரம் நின்றாள், குழந்தையை தூக்கிக் கொண்டு. புன்னகையா, இல்லை ஒரு மெல்லிய வருத்தமா? புரியாத முகபாவனையில். மழை மீண்டும் பெய்தது. ஆனாலும் இந்த முறை மெழுகுவர்த்தி ஏற்கப்படவில்லை. இருவருமே ஒளியின்றி அந்த இரவின் சாயலை தங்கள் நினைவுகளில் மட்டும் வைத்துக் கொண்டனர். அந்த காதல் ஒரு ஒளி போல வந்து சென்றது. ஆனாலும் அதன் நிழல் நெஞ்சில் நிலையாகவே இருந்தது. மாதங்கள் உருண்டு சென்றன. ஹதீஸ் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். நகரத்தின் இரைச்சலும் வேலை பார்வைகளும் புது பழக்கங்களும் வாழ்க்கையை முன்னெடுத்தன. ஆனால் எதையோ மறந்து வாழ்வது போன்ற ஓர் ஏக்கமோடு நாட்கள் நகர்ந்தன. ஒவ்வொரு மழைக்காலமும் மெழுகுவர்த்தி ஒளியின் அதிர்வுகள் நினைவில் வந்தன. குமுதா அவளது மென்மையான குரலும் அந்த மழை இரவில் ஹதீஸின் மேல் விழுந்த பார்வையும் நெருக்கமாய் வந்துவிட்டுப் பின் தூரமானதாய் மாறியது. ஒருநாள் ஹதீஸுக்கு வீடு வர விருப்பம் ஏற்பட்டது. இல்லாமல் இருக்க முடியாத பரிதவிப்பாக. ஆனால் அண்ணன் திரும்பி வந்துவிட்டார். குமுதா அப்படியென்றால் இனிமேல் அந்த இரவின் மௌனத்தையும் நெருக்கத்தையும் பார்வையில் கூட பகிர முடியாதவள். வீட்டுக்குள் நுழைந்தபோது குழந்தையின் சிரிப்பு ஹதீஸின் உள்ளத்தை நெகிழ வைத்தது. அதே குழந்தை, ஆனால் இப்போது ஓடிவரும் வயதில். ஹதீஸை பார்த்ததும் புடிதானே என் மாமா என்று ஓடி கட்டிப்பிடித்தது. அந்த நேரத்தில் சமையலறையிலிருந்து வந்த குமுதாவை ஹதீஸ் பார்த்தான். அவள் முகத்தில் இருந்தது அமைதியான திகைப்பு. கண்களில் ஒரு குறுகிய சத்தமற்ற வீச்சு. வணக்கம் ஹதீஸ், அவள் சொன்னாள், பழைய அந்த மென்மையுடன். ஆனால் அதில் இப்போது ஒரு தடிப்பு இருந்தது, ஓர் எல்லை. நீ நலமா? நலம். நீ? நன்றாகவே இருக்கேன். இருவரும் நிமிடங்கள் சில நிமிடங்கள் குழந்தையின் பேசுகையில் உறைந்து நின்றனர். ஆனால் அந்த மௌனம் இனிமேல் காதலின் பசுமையை இல்லாத ஒரு யதார்த்தத்தின் நிலையான அமைதி. அந்த இரவில் ஹதீஸ் தனது பழைய அறையில் படுத்துக்கொண்டான். ஒளியும் இருளும் ஒன்றாகச் சேர்ந்த அந்த ஒரு மழைக்கால இரவின் நினைவுகள் மீண்டும் எழுந்தன. அவள் இப்போது அன்னையின் மனைவி மட்டுமல்ல, ஒரு தாயின் உலகம். அவருக்குள் காதல் இன்னும் இருக்கலாம். ஆனால் அது பேச முடியாத, தொட முடியாத, அனுபவிக்க கூட இயலாத ஒன்று. அடுத்த நாள் காலை ஹதீஸ் புறப்பட்டபோது கதவு கணியில் குமுதா நின்றாள். குழந்தையை தூக்கி ஒரு புன்னகையோடு, வந்துடு ஒரு நாள், மழையில்லாத நாளில், அவள் சொன்னாள் மெல்லிய குரலில்.
நிச்சயம், ஹதீஸ் சொன்னான், பின்வட்டங்கள் ஏற்படாமல் அண்ணியுடன் பேசியது போல. ஆனால் அந்த புன்னகையிலும் பதிலிலும் இன்னும் அணையாத மெழுகுவர்த்தியின் ஒளி மூடலாயிருந்தது. நகர வாழ்க்கை ஹதீஸை முழுமையாக சுற்றிவிட்டது. வேலை, கூட்டங்கள், நண்பர்கள், புது சந்திப்புகள் இவை அனைத்தும் கடந்த நினைவுகளை மறைக்க முயன்றன. ஆனால் சில நினைவுகள் என்பது மெழுகுவர்த்தியின் தீ போல மெதுவாக உருகும், ஆனால் ஒளி தரும். அது இருந்தது. அது இருக்கும். குமுதா, அவள் அவன் முதல் உணர்வு அல்ல, ஆனால் முதல் உணர்வை பற்றிய புரிதலோடு இருக்க வைத்தவர். மறுபடியும் சந்திக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கு எல்லை இப்போது தெளிவானது. அந்த ஒரு இரவின் உணர்வு எத்தனை பேரழகானதாக இருந்தாலும் அது நிலைத்து நிற்க முடியாத ஒரு மழைக்காற்று மாதிரி. காதலாகத் தொடங்கி யதார்த்தமாக முடிவடைந்தது. ஒரு மெழுகுவர்த்தி போல அழகாக ஒளியூட்டினது, பின்னர் தானே கெட்டுப்பட்டது. முடிவில் ஹதீஸ் ஒரு கவிதையை எழுதினான். அவள் பெயரை சொல்லாமல், அந்த இரவை சொல்லாமல், ஆனால் வாசித்தால் புரிந்துவிடும் ஒரு நெஞ்சின் மௌனம். ஒரு ஒளி வந்தது, என் இருள் அறையில் உன்னை நானாக உணர வைத்தது. வெளிச்சம் போனபின் உன் நிழல் மட்டும் இன்றுவரை என் நினைவுகளில் தெரியும். மழை மீண்டும் பொழியலாம், மெழுகுவர்த்தி மீண்டும் ஏற்கலாம். ஆனால் அந்த ஒளியின் மேல் விழுந்த பார்வை, ஒருமுறை நிகழ்ந்த அதிசயம், அது மீண்டும் நிகழாது. இனி மெழுகுவர்த்தி இல்லாத வாழ்க்கைதான். ஆனால் அந்த ஒளியின் சுவை நெஞ்சில் என்றும் இருந்துவிடும்.